இஸ்லாத்திலே அழகிய வார்த்தையை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தடவை ரசூல்லா ஃபாத்திமா ரலியல்லாஹு பார்க்கறதுக்காண்டி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு ஃபாத்திமா ரலியல்லாஹு பார்த்தா சோகமாக இருக்காங்க. உடனே ரசூல்லா, என் அருமை மகளே, ஏன் என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இல்லை தந்தையே, நாங்கள் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகிவிட்டது, இங்கே எந்த உணவும் கிடையாது. அங்கே பாருங்க, ஹசன் ரலியல்லாஹு ஹுசன் ரலியல்லாஹு பசியால் துடி துடிச்சு படுத்திருக்காங்க அப்படி சொல்கிறாங்க. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு கண் கலங்கி சொல்கிறாங்க. அங்கே ரசூல்லாவும் கண் கலங்கிட்டு உடனே வீட்டை விட்டு வெளியே போய் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு தோட்டத்தில் ஒரு மனிதர் கிணற்றுல தண்ணீர் இறைச்சி தோட்டத்துக்கு ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த மனிதர்கிட்ட போய் ரசூல்லா கேட்குறாங்க, நண்பரே, எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த நண்பர் சொல்கிறாங்க, நண்பரே, நான் ஒன்றும் இங்கே முதலாளி கிடையாது, எங்களுடைய முதலாளி அங்கே இருக்காங்க, நானும் இங்கே ஒரு வேலைக்காரன் தான் சொல்கிறாங்க. உடனே ரசூல்லா அந்த முதலாளி கிட்ட போய் எனக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த முதலாளி, அப்படியா, நீனும் தண்ணி இறைச்சி ஊற்று அப்படி சொல்கிறாங்க. உடனே ரசூல்லா போய் தண்ணி எடுத்து ஊற்றலான்னு பார்க்குறாங்க. வாளியை பார்த்தா வாளியோ பெருசு. அந்த வாளி 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் அந்த வாளியே தூக்க முடியும், அந்த அளவுக்கு பெரிய வாளி. ஆனால் அவங்க கண் முன்னாடி வந்தது தன் அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாவும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாவும் பசியால் துடிச்சது கண்ணில் வந்து நிற்கிது. அதனால அவங்க அந்த வாளியோடைய வெயிட்டை பொருட்படுத்தாமல் அந்த வாளியை தூக்கி தண்ணீர் இறைச்சி ஊற்றுறாங்க. அந்த முதலாளி சொன்னாங்க, ஒரு வாளிக்கு 3 பேரிச்சம்பழம்னு சொன்னாங்க. அதனால் ஒரு வாளி தண்ணி இறைச்சி ஊற்றுறாங்க, 2 வாளியும் தண்ணி இறைச்சி ஊற்றுறாங்க, 3வது வாளி தண்ணி இறைச்சி ஊற்றும் போது கயிறு அருந்து வாளி கிணத்துலே விழுந்துருது. அங்கேருந்து அந்த முதலாளி பார்த்து ஓடி வந்து ரசூல்லாவை திட்டி அறையிறாங்க. உடனே ரசூல்லா, நான் செஞ்சது குற்றம்தான், என்னை எவ்வளவோ அடிக்கணுமோ அடிச்சுக்கோங்க அப்படி சொல்கிறாங்க. உடனே அந்த தோட்டக்காரன் எவ்வளவு அடிக்க முடியுமோ அவ்வளவு அடிக்கிறாங்க. மாற்றி மாற்றி 2 கணத்துல அரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவு அடிக்க முடியுமோ அடித்து சோம்பேறி ஆன பின்பு அவங்க அடிக்கிறதை நிப்பாட்டுறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நான் 2 வாளி தண்ணீர் இறைச்சி ஊற்றுனேன், அதனால எனக்கு 6 பேரிச்சம்பழத்தை கொடுங்க, இல்லைன்னா இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாயிருவீங்க, நீங்கள் குற்றவாளி ஆயிருவீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த முதலாளி கோபத்தோட 6 பேரிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க. உடனே ரசூல்லா வீட்டுக்கு கொண்டு போய் ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்கு கொண்டு போய் தம் மகள் ஃபாத்திமாக்கும் பேர குழந்தைகளுக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரசூல்லா பேரித்தம்பழத்தை மட்டுமே கொண்டு போயிருக்கலாம். ஆனால் ரசூல்லா என்ன செஞ்சாங்க தெரியுமா? கிணத்துக்கிட்ட கையை நீட்டினாங்க. வாளி மேலே வந்துச்சு. அந்த வாளியை எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போய் பேரிச்சம்பழத்தை ஊட்டி விட்டாங்க தன் மகளுக்கும் பேரன் குழந்தைகளுக்கும். அந்த இடத்துல அந்த தோட்டக்காரர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா அந்த வாளி கீழே இருக்கு. அதை பார்த்த உடனே அவங்க அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க, எப்படி வாளி மேலே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள நண்பர் சொல்கிறாங்க, நீங்கள் அடித்தது யாரு தெரியுமா? நீங்கள் அடித்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படி சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்களே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையா நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போய் ரெண்டு வாள் எடுத்து அவங்க ரெண்டு கையை அறுத்துக்கிட்டாங்க. அறுத்துக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, ரசூல்லாவை அடித்த உடல் என் உடம்புல இருக்கக்கூடாது, அந்த கை என் உடம்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கையையுமே வெட்டிக்கிட்டு அந்த நிலையோட ரசூல்லாவை தேடி போகிறாங்க. எது ரசூல்லா வீடு, எது ரசூல்லா வீடுன்னு தேடி போகிறாங்க. தேடி போன சமயத்தில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபாத்திமா ரலியல்லா வீட்டில் ரசூல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சு உடனே ஃபாத்திமா ரலியல்லா வீட்டு கதவை தட்டுறாங்க. அந்த ரத்தம் சொட்ட சொட்ட நிற்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லா கதவை திறக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லா அந்த மனிதனை பார்த்து ரொம்ப பரிதாப நிலை அடைகிறாங்க. உடனே ரசூல்லா கிட்ட போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ரசூல்லாவும் பதறி போய் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஓடி வந்து பார்த்து அந்த மனிதர் சொல்கிறாங்க, யா ரசூல்லா, நான் உங்களை அடித்து துன்புறுத்திட்டேன், அதனால நான் என் கையை வெட்டிக்கிட்டேன், நீங்கள் ரசூல்லான்னு எனக்கு தெரியாது அப்படி சொல்கிறாங்க. உடனே ரசூல்லா அந்த ரசூல்லா சொல்கிறாங்க, அந்த மனிதர்கிட்ட அந்த மனிதர் சொல்கிறாங்க, என் பாவத்தை மன்னிச்சிருங்கன்னு அழுகிறாங்க. அதற்கு ரசூல்லா ஹாத்தமுன் நபி ரசூல்லா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, கருணையாலே உருவான ரசூல்லா, சரி மன்னிச்சிட்டேன், அல்லாஹ் உன்னை பொருந்திக்குவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மனிதருடைய கையை வாங்கி தான் உம்மில் நீரால, முபாரக்கான உள்ள உம்மில் நீரால அவங்க கையில தடவுறாங்க. உடனே அந்த ரெண்டு கை முன்போல மாறி ஒட்டிக்குது. உடனே அந்த மனிதர் ரசூல்லா கையை பிடிச்சி கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். எப்ப ரசூல்லா எவ்வளோ பெரிய ஆளா இருந்தும் உழைத்து வாழணும், உழைத்து சாப்பிடணும்னு இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபாத்திமா ரலியல்லாஹு எவ்வளவு வறுமையில இல்லாம இல்ல வசதி இல்லாம பொறுமையா இருந்து வாழ்ந்திருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால இஸ்லாமிய பெண்களே, ஒவ்வொரு பெண்களும் உண்மையா உறுதியா உழைச்சி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.